வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். ராகுல் காந்தி எம்பி பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை நீதிமன்றம் முன்பு காங்கிரஸ் மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் அணி சார்பில் தலைவர் மணிகண்டன் தலைமையில் இனிப்பு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர்கள் தமிழ்ச்செல்வி, மரிய குழந்தை, வேல்முருகன், செந்தில்குமார், சுப்பிரமணியன் மற்றும் மதிமுக வழக்கறிஞர் சுதர்ஷன், அந்தோணி செல்வராஜ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
பாரத பிரதமர், இந்தியாவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம், பாட்டாளிகளின் தலைவன், ஏழைகளோட தோள் நிற்கக்கூடிய மாபெரும் தலைவன், ஐம்பத்தி நாலாவது பிறந்தநாள் திரு ராகுல்ஜி அவர்களுடைய, ராகுல் காந்தி அவர்களுடைய ஐம்பத்தி நாலாவது பிறந்தநாள். அதை அதை முன்னிட்டு மாநகர வழக்கறிஞர் பிரிவு சார்பாக இனிப்பு மக்களுக்கு வழங்கி சிறப்பாக கொண்டாடினோம். மேலும் ப- படலையார்குளம் வில்லேஜில் ஒரு இலவச சட்ட முகாம் வந்து இளந்தலைவர் ராகுல் காந்தி பிறந்தநாளை முன்னிட்டு ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அது போக ஒரு முதியோர் இல்லத்தில் வந்து களக்காடு பக்கத்தில் உள்ள முதியோர் இல்லத்தில் ஒரு நூறு பேருக்கு அன்னதானம் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். ராகுல் காந்தி அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்து இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு மாநகர வழக்கறிஞர் பிரிவு சார்பாக எல்லா வழக்கறிஞர் சார்பாகவும் கேட்டுக்கிறேன். மணிகண்டன், ஹெச்எஸ் மணிகண்டன், வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர், இந்திய தேசிய காங்கிரஸ்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.